நாசரேத்தின் எளிய தச்சராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு ஒரே குழப்பம், Utter Confusion. வாசிக்க வேண்டிய பகுதி ஏசாயா நாற்பதாம் அத்தியாயம் முதல் பதினோரு வசனங்கள். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவிர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்களின் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்லுகிறார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவாந்தர வெளியிலே நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ணுங்கள் என்றும், பள்ளமெல்லாம் உயர்த்தப்பட்டு சகல மலையும் குன்றும் தாழ்த்தப்பட்டு கோணலானது செவ்வையாகி கரடுமுரடானவை சமமாக்கப்படும் என்றும், கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும், கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்றும் வனாந்திரத்திலே கூப்பிடுகிற சத்தம் உண்டாயிற்று. பின்னும் கூப்பிட்டு சொல் என் ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டு சொல்லுவேன் என்றேன். அதற்கு மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும், அப்பொழுது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே புல், புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. சீயோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு. எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிட்டு பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி, இதோ உங்கள் தேவன் என்று கூறு. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். அவர் தமது புயத்தினாலே அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது. மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார். இன்றைய மனப்பாட வசனம் இரண்டு தீமோத்தேயு நான்காம் அத்தியாயம் நான்காம் ஐந்தாம் வசனங்கள். சத்தியத்துக்கு செவிசாய்க்க மறுத்து கட்டுக்கதைகளை நாடிச் செல்லும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு. They will turn their ears away from the truth and turn aside to myths, but keep your head in all situations. நான் யோவான் ஸ்நானகனின் ரசிகன். அவரை ரசிப்பதில் ஆபத்தே கிடையாது. ஏனெனில் அவர் எவரையும் தன்னிடமாய் கவராமல் இயேசுவிடம் திருப்பி விடுவார். யோவானது ரசிகர் அனைவரும் இயேசுவின் ருசிகராகி விடுவர். நமது நவீன ஊழியர் பலரை அவரோடு ஒப்பிடுகையில் வேறுபாடுகளையும் தரக்குறைவையும் கண்டு தலை கவிழ்ந்து துக்கிக்கிறேன். இதோ ஒரு சில ஒப்புமைகளில் காண்கிற வேறுபாடுகள். விசித்திர மனிதனான யோவான் ஸ்நானன் அற்புதம் ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் கர்த்தருக்கென்று ஒரு கூட்டம் மக்களை ஆயத்தப்படுத்தினார். இன்றைய தீர்க்கர்களின் நிலை எத்தனை முரண்பாடாக இருக்கிறது. அற்புதங்களில் ஆர்வம் காட்டி மக்களின் மனதிலோ எவ்வித மாற்றத்தையும் உண்டாக்குவதில்லை.
வரவிருக்கும் நியாய தீர்ப்பை சொல்லி யோவான் ஸ்நானன் மக்களை எச்சரித்தான். நவீன பிரசங்கிகளோ நல்ல காலம் பிறக்குது என்று குறி சொல்லுகிறார்கள். யோவான் ஸ்நானகன் மனம் திரும்பாத மார்க்க தலைவர்களை பார்த்து விரியன் பாம்பு குட்டிகளே என்று வரவேற்றார். இன்றைய பிரசங்கிமாரோ அர்ப்பணிப்பற்ற பேராயர்களுக்கும் ஆக்கமற்ற ஆயர்களுக்கும் புகழ் பாடுகிறார்கள். உலகின் ஒளியை குறித்து சாட்சி பகர்ந்த யோவானுக்கு முரணாக இவர்கள் தூதர்களின் தரிசனங்களைத்தான் பெரிதுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாக்குகிறவரா அல்லது வெறுமனே பிரச்சனைகளைத்தான் தீர்ப்பவரா என்ற குழப்பமே தற்கால செய்திகளின் விளைவாயிற்று. ஆனால் யோவான் ஸ்நானகனோ தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, அவர் தமது களத்தை நன்றாய் விளக்குவார், அவர் அக்னியினால் பதரை சுட்டெரிப்பார் என்று பரிசுத்தமாக்குகிறவராக புனிதப்படுத்துகிறவராக இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தினார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னான். பாவத்திற்கு பரிகாரமாக இயேசுவை பிரதானமாக முன்னிறுத்தினார். நடைமுறை கிறிஸ்தவத்தை பறைசாற்றிய யோவான் மக்கள் தங்கள் உடைமையில் ஐம்பது சதவீதத்தை எளியவருக்கு கொடுக்கும்படி கற்பித்தார். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று மக்கள் கேட்டபொழுது, இரண்டு ஆடைகள் உள்ளவன் ஒன்றுமில்லாத ஒருவனுக்கு கொடுக்க கடவன், அப்படியே உங்கள் ஆகாரத்தையும் பகிர்ந்து கொடுங்கள் என்றார். நவீன ஊழியர்களோ அற்புதம் தேவையானால் தசம பாகத்தையும் காணிக்கையும் தங்களுக்கு அனுப்ப மக்களை தூண்டுகிறார்கள். வரி வசூலிப்பவர்களையும் காவலர்களையும் லஞ்சம் பொருளாசை விட்டு ஓடும்படி யோவான் ஸ்நானன் எச்சரித்தார். இக்கால ஊழியரோ வரி ஏய்ப்பவர்களையும் கருப்பு பண முதலைகளையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறார்கள். அப்பொழுதுதான் தங்களுக்கு கூடுதல் காணிக்கை கிடைக்கும் என்று எண்ணுகிறார்களோ? அரசனாக இருந்தாலும் ஏரோது அவனது உபச்சாரத்தை கண்டித்து உணர்த்திய யோவான் சிறையில் அடைக்கப்பட்டார், சிரமம் இழந்தார். ஆனால் ஊழல் அரசியல்வாதிகளை பாராட்டுவதும் அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுப்பதும் நவீன தீர்க்கர்களுக்கு பழகி போன பாடம். இவர்களுக்கு மாலையும் பாராட்டும் கிடக்கின்றன. நாம் எச்சரிக்கையாயிருப்போம். யோவான் அவர் பெருகட்டும் நான் சிறுகட்டும் என்றான். இவர்களோ இயேசுவின் நாமத்தில் தங்களைத்தான் உயர்த்துகிறார்கள். யோவான் தனது சீடருக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தான். இன்றைய சுகமளிப்பு ஊழியரோ தங்களை பின்பற்றுவோரை எதற்கென்றாலும் தங்களுக்கு எழுத கேட்கிறார்கள். அதோடு காணிக்கையும் அனுப்ப மறந்துவிடக்கூடாது. யோவான் உடையிலும் உணவிலும் எளிமையாயிருந்தான். தோலுடை உடுத்திருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனுமே அவனுடைய ஆகாரமாயிருந்தது. இன்றைய சுவிசேஷகர்களின் ஆடம்பரத்தையும் சுகபோகத்தையும் பார்க்கும் எளிய விசுவாசிகளுக்கு ஒரே குழப்பம், Utter Confusion. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற இளம் பிரசங்கிமாருக்கு, வாலிப பிரசங்கிமாருக்கு, ஊழியருக்கு ஒரு சில ஆலோசனைகளை சொல்ல விரும்புகிறேன். மக்கள் விரும்புவதை அல்ல, அவர்களுக்கு தேவையானதை பிரசங்கியுங்கள். Don't preach to people what they want, preach to them what they need. பிரபலமாக விரும்பாதிருங்கள், முயற்சி எடுக்காதிருங்கள். கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். உங்களை மறைத்து ஆண்டவரை வெளிப்படுத்துங்கள். திருச்சித்தமே என்னுடைய உணவு என்று சொல்லவும் அதன்படியே நடக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள்.
பந்தா, பகட்டு, ரீல் விடுதல் இவை எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் அகராதியிலிருந்தும் ஊழியத்திலிருந்தும் அறவே ஒழித்து கட்டுங்கள். சத்தியத்துக்கு செவிசாய்க்க மறுத்து கட்டுக்கதைகளை நாடிச் செல்லும் காலம் வரும். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாயிரு. எங்கள் மகாபெரிய தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகனை குறித்து பெண்களிடத்திலே பிறந்தவர்களிலே யோவான் ஸ்நானகனை போன்ற ஒரு பெரிய தீர்க்கதரிசி கிடையாது என்று சொன்னார். இன்றைக்கு அவரையும் இன்றைய நவீன ஊழியரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எங்களை தலைகுனிய செய்யும் குறிப்புகளை இன்று நாங்கள் தியானித்தோம். இவ்வளவா இறங்கி மட்ட ரகமாய் போய்கொண்டிருக்கிற எங்களுடைய கிறிஸ்தவத்திற்கு மறுபடியும் யோவான் ஸ்நானகனை போன்ற ஊழியக்காரரை, அஞ்சா அஞ்சா நெஞ்சம் படைத்த தீர்க்கதரிசிகளை திரும்ப நீர் எழுப்பி தரமாட்டீரா? வேண்டும் ஆண்டவரே. இன்றைய எங்களுடைய தேவை தீர்க்கதரிசிகள் தான். பாவத்தை பாவம் என்று கண்டித்து உணர்த்தி, பரிசுத்தத்திற்கு மக்களை கூவி அழைத்து, பகட்டுக்கும் பந்தாவுக்கும் டாட்டா சொல்லி, நான் சிறுகவும் அவர் பெருகவும் வேண்டும் என்கிற கோட்பாட்டிலேயே வாழ, உழைக்க, ஊழியம் செய்ய மக்களை அழைக்கும், அவர்களை பயிற்றுவிக்கும் அவ்வித பரிசுத்த மனிதரை ஒரு சிலரையாவது ஆண்டவரே எங்கள் தலைமுறையிலே நீர் எழுப்பி தர மாட்டீரா? திருச்சபைக்கு தீர்க்கதரிசிகள் எவ்வளவாய் தேவை ஆண்டவரே. இன்றைய ஊழியங்களுக்கு தீர்க்கதரிசிகள் எவ்வளவாய் தேவை ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த பெரிய தேவையை நீர் சீக்கிரமாக எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற இளம் ஊழியருக்காக நான் செபிக்கிறேன். அவர் செய்கிறார், இவர் செய்கிறார் என்று சொல்லி காப்பி அடித்து அவர்களுக்கென்று நீர் நியமித்திருக்கிற தனிச்சிறப்பு வாய்ந்த வரிசையை, தனிச்சிறப்பு வாய்ந்த ஊழிய அழைப்பை அவர்கள் இழந்து விடாதபடி திருவசனத்தின்படியும் யோவான் போன்ற தீர்க்கதரிசிகளைப் போலவும் இயேசு கிறிஸ்துவை போலவும் பவுலை போலவும் ஆதி அப்போஸ்தலரை போலவும் தங்கள் வாழ்க்கையை மனத்தெளிவுடன் அவங்க அவர்கள் அமைத்துக் கொள்ள அவ்விதமே ஊழியம் செய்ய கர்த்தர் அவர்களுக்கு உதவுவீராக. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.